அதனால நம்ம கண்டுக்காம போய்கிட்டே இருக்கணும். ஒரு பிஸி இல்லை. ஓ, ரொம்ப பிஸியோ? Thank you, thank you, thank you. <laughs> No number. Very அப்பா, thank you, thank you. கண்டிப்பா. கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்குமா. அப்புறம் உங்களுக்கு பிளாக் கலர் ரொம்ப பிடிக்குமா? பட் நல்லா இருக்கு. புரியல. எனக்கு பிளாக் கலர் பிடிக்குமான்னு கேட்குறீங்களா? ஆமாம், நான் அழகா விரும்புகிற கலரே black, pink. My favourite pink தான். பிளாக் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் நானும் அதிகமாக அது மாதிரி போட்டு போட்டு எனக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பிளாக்ல எந்த ட்ரெஸ் போட்டாலும் எனக்கு என்னவோ நான் அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பிளாக் தான் அதிகமாக வச்சுருப்பேன். சாரீலேயும் சரி பிளாக் தான். ராஜாலாம் வந்து போயிட்டாங்க கைப்புள்ள. ராஜா, ஹரி. கண்டிப்பா நான் ட்ரை பண்ணி பார்க்கிறேன். ஓகே, கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்னன்னு தெரியல, இன்னைக்கு தலை வலிச்சினே இருக்கு. மைனா மைனா ரெண்டு கூடும் நேரத்தில். அவங்க வந்து போயிட்டாங்க கைப்புள்ள. நான் சாப்பிட்டேன். குருமா குழம்பு, சாதம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க கைப்புள்ள? வெயிட் புளிப்பு மிட்டாய் வெயிட். அப்படியா? ரொம்ப thank you so much. Chennai Velachery.
சரி, ஓகே, எல்லாருக்கும் bye. Good night. Bye bye. லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க. ஓகே. ஆமாம், போகிறேன். டைம் முடிஞ்சிருச்சு. அதனால் ரெகுலராக 10 o'clock PM live வந்துடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப thank you so much. Maina Maina.